இங்க இருந்தும் ப்ளஸ் வீட்டில் போய் அந்த அம்மி காலில் ப்ரே பண்ணி ரெண்டும் சேர்ந்து பண்ணாதான் அதோட இது பூர்த்தி ஆகும் சாமி. கிடைக்குமா?
அதாவது வந்து
அதான் எனக்கு சாமி கொஞ்சம்.
இங்கே இங்கே பண்ணுறத அங்கே பண்ண மாட்டீங்கல்ல,
ம்.
இங்கே கேட்குறது அங்கே கேட்பீங்களா? வீட்டில் வந்து என்ன மந்திரம் துதி பாடுவீங்க, அமைதியாக உட்காந்துருப்பீங்க, அவ்வளோதானே. அது வந்து ஆ
ரெண்டையும் ஒரே இதாக வச்சுக்கலாமான்னு கேட்குறேன் சாமி. அங்கே என்ன துதி பாடுதமோ அதே இது இங்கே வச்சுக்கலாமா, அது எப்படின்னு கேட்குறேன் சாமி.
இங்கே வைக்க முடியாதுல்ல, துதி வைக்க முடியாதுல்ல.
ம்.
துதி பாடுற அளவுக்கு நீங்கள் அதை சொல்லிட்டல, நமக்கு அதான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம எண்ணங்கள் பூஜை பூஜைங்கிற எண்ணம் தானே இருக்கும்.
ம்.
இங்கே என்ன துதி வைப்பீங்க?
ம்.
அதுதான் நான் முதல்ல சொல்லிட்டேனே, சங்குநாதம் வரும், மணி ஓசை வரும், அவங்க பூஜை வைக்கிறவங்க தீவாரணை இது எத்தனை சுற்று வந்துட்டாங்க, இதுக்கு வந்துட்டாங்களா அதுக்கு வந்துட்டாங்களா, இப்படி தானே வரும் எண்ணம்.
ம்.
அப்போ அங்கனக்குள்ளே எங்கே நீங்கள் சு துதி பாடுவீங்க?
ம்.
ஆ பிறகு மேக்சிமம் அதாவது இங்கே உள்ள இந்த எண்ணங்களை நமக்குள்ள வீட்டில் வரும்போது இதெல்லாம் உள்ளே கொண்டு வரலாம்.
ம்.
இப்போ வீட்டில் நம்ம உட்காந்து துதி ப மந்திரத்தை சொல்லி உட்கார்றோம்னா இந்த பூஜை நிகழ்வுகளை அந்த இடத்துக்குள்ளே நம்ம மனநிலைக்குள்ளே கொண்டு வரலாம். கொண்டு வந்து இப்படியெல்லாம் பூஜை நம்ம பண்ணுறது மாதிரி கொண்டு வரணும்.
ம்.
ம்.
இங்கே நடக்கிற பூஜையை நாம் அந்த இடத்துல பூஜை வைக்கிறது மாதிரி நம்மளுக்குள்ள அந்த எப்படி சொல்றோம்னா கற்பனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணத்தை கற்பனைக்குள்ளே நம்ம கொண்டு வரணும்.
ம்.
நம்ம அந்த இடத்துல பூஜை வைக்கிறது மாதிரி எல்லாம் கற்பனை கொண்டு வந்து அந்த எத்தனை முறை நம்ம வாரமோ அதெல்லாம் கொண்டு வந்து முடித்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து வேண்டுதல் வைக்கும்போது அது இன்னொரு விதமான சக்ஸஸ் கொடுக்கும்.
ம். ம்.
ஆனால் அதுக்கு டைம் வந்து நாற்பது நிமிஷங்கிறது ஒன்றரை மணி நேரம் வரும்.
ம்.
ம்.
ஆ சரி, நாற்பது நிமிஷத்துக்கு நீ இதெல்லாம் கொண்டுட்டு வர முடியாது, புரியுதா?
ஆமா.
ம்.
ஆ அப்போ அதை கொண்டு வர தெரிஞ்சுக்கிறணும்.
ம்.
அது நிறையா இருக்குது. இப்போ வந்து நீங்கள் அங்கன்னு இல்லை, உங்கள் கு இப்போ குருநாதருக்கு இப்போ நாங்களாம் எப்படி பண்ணுறோம், அது ஒரு வித் அதுவும் கற்றுக்கிறணும் நம்ம வந்து. இப்போ பண்ணுறோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு தானே பூஜை வைக்கிறீங்க,
ம். ஆமா சார்.
நான் டெய்லியும் வைக்கிறேன்.
ம்.
எப்படி?
டெய்லி.
நான் டெய்லியும் பூஜை வைக்கிறேன்.
புரியுதா? அந்த எண்ணம் கொண்டு வரணும். நீங்கள் கூட இப்போ சொல்லப்போனால் வெறும் தீவாரண மாத்திரம் தான் காட்டி இது பண்ணுறீங்க. இன்னும் நான் ராஜவளையம் போவேன், அபிஷேக பொருளெல்லாம் வாங்குவேன், வாங்கிட்டு வந்து வச்சுட்டு பூவுலேருந்து எல்லாம் வாங்கி கொண்டாந்து வச்சுட்டு, ஆமாம் எல்லாம் வச்சு எல்லாம் படைச்சி வச்சு அதுக்கப்புறம் அதை அபிஷேகம் பண்ணி பூ பூ அவசியம் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் மலர் போட்டு துதிபாடி தீவாரணை காட்டி இப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடத்தி முடிக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும்,
பிரசாதம்.
நேரடியாக செய்கிறத விட கற்பனையில் செய்கிறது தான் டயம் அதிகம்.
அதிகமாகும்.
ஏன்னா அது பூமியில் அதே மாதிரி நடந்திருக்குல்ல, சிவன் கோயிலுக்கு அப்படி நடந்திருக்கு.
ஆமாம், இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் அப்படி தான் பண்ணுவோம். குருவுக்கு வந்து எல்லா இதுவுமே வந்து இப்படி தான் பண்ணுவோம், நேரடியாக போய் பண்ணணுங்க. அதுதான் சொல்கிறது, நாங்கள் ஏன் அங்கே போகணும், இங்கே வச்சு நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிறது மாதிரி.
அகத்துக்குள்ள வச்சு.
அதுதான் உண்மையும் கூட. என்ன பண்ணுறோம்னு யாருக்கும் தெரியாது, ரெண்டு பேர்த்துக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆமாம், அது பால் அபிஷேகமாக இருக்கட்டும், எல்லா அபிஷேகமும் நடக்கும். புரிஞ்சுதா? அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு எல்லாரும் கற்றுக்கிட்டா எல்லாம் நல்ல விஷயம் தானே. ச
கவனமும் சிதறாமல் இருக்கும்.
ஆனால் எண்ணங்கள் அதுதான், எண்ணங்கள் ஒரு நிலையில் இருந்தால் மாத்திரம்தான் இதெல்லாம் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஆமாம், ஒன்றும் கிடையாது. உங்கள் மனநிலை எப்படி சிதறுங்கிறது நீங்கள் சிம்பிளாக டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சமயம் ஓ நமச்சிவாயன்னு கூட சொல்ல வேண்டியதில்லை, சிவாயா சிவாயா சிவாயான்னு சொல்லு, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீ சொல்ல மாட்டேன். வெளியே உள்ளுக்குள்ளேயே சிவாயா சிவாயான்னு உள்ளுக்குள்ளேயே சொல்கிறேன்னு வச்சுக்கேன், அஞ்சு நிமிஷத்தில் நீ இதை மறந்துட்டு வேறு எண்ணத்துக்கு போயிடுவ.
ம்.
அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு இது என்னடா நம்ம சொல்கிறத விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து மறுபடியும் ஆரம்பிப்போம்.
வருது அப்படின்னு வரும்.
மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லுவோம், இன்னும் வேற ஒரு இதுக்கு இப்படித்தான் போகும். சிவாயான்னு சொல்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது இல்லையா? ஆனால் அதை முழுசா சொல்ல முடியாது.
ம்.
அப்படியே சொல்லணும்னா அதுக்குள்ளே உனக்கு என்ன ஆகும்? இடுப்பு வலிக்கும், கால் வலிக்கும், இப்படி நெளிவோம் இப்படி நெளிவோம், காலை தூக்குவோம், கையை தூக்குவோம், அவ்வளோதான். இது இதுலேயே போயிரும்ல.
பின்னாடி கொசு கடிக்கும்.
சாமி சொன்ன மாதிரி கொசு கடிக்கும், அப்போ தான் நிறையா கொசு கடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் தியானம்னு போயிட்டோம்னா கொசு எங்கே கடிக்கும் தெரியுமா? மெயினாக மூக்கில் தான் கடிக்கும். ஆமாம், அது வம்புக்கே கடிக்கும். வந்து மூக்கில் கடிக்கும்போது நீ சும்மா இருப்பியா? என்னது சாமி, நான் கேட்கவே இல்லையே. எல்லாரும் அந்த அம்மாவே சொல்லி பழகுங்க. கொதிக்க கொதிக்க கொண்டாந்து கொடுக்காங்க கொதிமகன்.
குடல் வந்து போகிறதுக்கு மூக்கில் தான் கடிக்கும். ஆமாம், அப்போ மூக்கில் கடிக்கும்போது நீ கைட்டு தொடலைன்னா கூட மண்டையாட்டிடுவீல்ல.
அதான் அதனால
ஆனால் என்ன கடித்தாலும் நீ வைராக்கியத்தோடு அது கடிச்சா கடிக்கட்டும் அப்படின்னு உட்காந்துட்டு நிமிந்துட்டேன்னு வச்சுக்கேன், அது கடிச்சிட்டே தான் இருக்கும்.
ஆ
கொஞ்ச நேரம் கழித்து ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
எப்படி ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
ஒரு கொசுக்கு உதறிட்டுன்னு வச்சுக்கேன், எல்லா இடத்துலையும் கடிக்கும் அப்புறம். ஆமாம், அதுதான் அதில் இருக்கிறது. ஆனால் நம்ம அந்த அதுதான் சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி சொல்கிறது, அந்த எண்ணத்தோடு நம்ம போகலை அப்படின்னா அப்படி தான் இருக்கும்.